வந்துட்டாங்க. இந்த முகாமை துவக்கி வைக்க மாண்புமிகு கனிம வளங்கள் துறை அமைச்சர் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். பொதுமக்கள் அனைவரும் வந்து சீட்ல அமருங்க. அமைச்சர்கள் வந்துட்டாங்க. குடையை கொஞ்சம் மடக்கிங்க. மழை மழை விட்டுருச்சு, குடையை சுருக்கிக்கிங்க. அப்படியே வரிசையா உட்காருங்க. அமைச்சர்கள் வந்துட்டாங்க. ஆங்காங்க இருக்க பொதுமக்கள் அனைவரும் வரிசையா வந்து உட்காருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மாண்புமிகு இயற்கை வளங்கள் துறை அமைச்சர் அவர்களை வருக வருக என உங்கள் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மாண்புமிகு கனிம வளத்துறை அமைச்சர் அவர்கள் தற்பொழுது முகாமை பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நடைபெற இருக்கின்ற இந்த நிகழ்வின் முதற்கட்டமாக தமிழ்தாய் வாழ்த்து
கடலுடுத்த நிலமளந்து தெளிதொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரதர் கண்டமிதில் தெக்கணமும் வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
சிறப்பிக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். திரு கணேசன் ஒன்றிய செயலாளர் அவர்களை குத்துவிளக்கேற்றி முகாமை துவக்கி வைக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நமது மாவட்ட சுகாதார அலுவலர் அவர்கள் குத்துவிளக்கேற்றி முகாமை சிறப்பிக்கிறார்கள். மருத்துவக் கல்லூரியின் முதல்வர் அவர்கள் முகாமை குத்துவிளக்கேற்றி சிறப்பிக்கிறார்கள். தற்பொழுது வரவேற்புரையை நமது மாவட்ட சுகாதார அலுவலர்கள் வழங்க இருக்கிறார்கள்.
ஹையர் செகண்டரி ஸ்கூல்லையும் அறந்தாங்கியில் ஐடியல் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்லையும் இரண்டு முகாம்கள். ஏன்னா நம்ம நாற்பத்தி இரண்டு முகாம்கள் கூடிய விரைவில் பிப்ரவரிக்குள்ள முடிக்க வேண்டியிருக்கிறதுனால இன்றிலிருந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒவ்வொரு சனிக்கிழமையும் இரண்டு முகாம்கள் நடத்த நடத்தப்பட திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த மாண்புமிகு கனிம வளங்கள் துறை அமைச்சர் அவர்களையும் இங்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய ஒன்றிய செயலாளர் மற்றும் மற்றும் இதர அலுவலர்களை வருகை புரிந்திருக்கக்கூடிய அனைத்து பணியாளர்கள் மற்றும் இந்த முகாமிற்கு மிக சிறப்பான ஏற்பாடுகளை ஒத்துழைப்பு நல்கிய பள்ளி மற்றும் இந்த பகுதியை சார்ந்த அனைத்து பெரம்போர்களையும் வருக வருக என்று வரவேற்று இந்த முகாமினை சிறப்பாக நடத்தி தருமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சேர்ப்பதற்கு கடந்த ஒரு வாரங்களுக்கு மேற்பா மேலாக மிகுந்த சிரத்தை.
இயற்கை துறை அமைச்சர் அவர்கள் மற்றும் இங்கே வருகை தந்துள்ள மாவட்ட, மாநில திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகிகள் மற்றும் கிளைச் செயலாளர்கள் மற்றும் முகாமுக்கு வருகை தந்துள்ள மருத்துவ மருத்துவத்துறை அனை மருத்துவத்தை சார்ந்த அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த முகாமானது மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் ஒரு காலத்தில் மக்கள் அனைவரும் மருத்துவரை தேடி சென்று கொண்டிருந்தோம். இப்பொழுது மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் மக்களை தேடி மருத்துவர்கள் வந்து முகாம் போட்டு மக்கள் நலம் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த முகாமுக்கு மக்கள் அனைவரும் பயன்பெற்றுக் கொண்டு பயன்பெற வேண்டும் என கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
மாண்புமிகு இயற்கை வளங்கள் துறை அமைச்சர் அவர்களுக்கும் மற்றும் இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இந்த இனிய நலம் காக்கும் ஸ்டாலின் இந்த சிறப்பு மருத்துவ முகாமை மிக அழகாக ஏற்பாடு செய்த அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்களும் நன்றிகளும். இதில் வந்து நிறைய ஒவ்வொரு வாரமும் நிறைய மரு.
சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நமது மக்களை தேடி மருத்துவம், தமிழக முதலமைச்சருடைய இனிய திட்டங்களில் ஒன்றான மக்களை தேடி மருத்துவம் என்ற முகாமை ஒரு காலத்தில் மக்களை எல்லாம் மருத்துவத்தை தேடி போன காலம் போயிட்டு இன்னைக்கு எல்லாம் மக்கள் எல்லாம் நம்மளை தேடி வருகிற அந்த ஒரு முகாமிற்கு தலைமையேற்று துவக்கி வைத்து இருக்கும் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய கனிம வளத்துறை அமைச்சர் அவர்களே மற்றும் இந்த விழாவில் உரையாற்றி அமர்ந்திருக்கும் கழகத்தினுடைய ஒன்றிய செயலாளர் தம்பி கணேசன் அவர்களே மற்றும் சிறப்பாக வருகை தந்திருக்கும் ம- மருத்துவத்துறை மருத்துவத்துறை சார்ந்த அனைத்து அதிகாரிகளுக்கும் என்னுடைய இந்த காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த திட்டமானது உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளையும் உடனடியாக நம்முடைய மருத்துவ அலுவலர் சொன்னது போல அனைவரும் இந்த சி- இதில் பங்கு பெற்று நீங்கள் எல்லாம் எல்லா சோதனையும் பெற்று வெளியில் போய் காசு செலவிடாம அல அரசினுடைய இந்த திட்டத்தில் பயன்பெற்று இலவசமாக மருந்தும் பெற்று அனைவரும் பெற்றுக்கொள்ள வேண்டும் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மக்கள் நலன் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாமை துவக்கி வைக்க வருவதில் மாண்புமிகு இயற்கை வளங்கள் துறை அமைச்சர் அவர்களே மற்றும் சுகாதாரத்துறை அதிகாரிகள் அவர்களே, ஊராட்சி பொதுமக்களே, கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆறாவது முகாமிலே நம்ம எல்லாம் வரவேற்றிருக்கிற நம்முடைய மாவட்ட சுக சுகாதார பணிகள் துறைகளுடைய துணை இயக்குனர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பல பங்கேற்றிருக்கிற புதுக்கோட்டை மருத்துவக் கல்லூரியுடைய முதல்வர் அவர்களே, மாவட்ட சுகாதார அலுவலர் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கிற ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் கணேசன் அவர்களே, மாவட்ட கழகத்துடைய அவைத்தலைவர் ஏஎல்எஸ் அவர்களே, ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் பாலு அவர்களே, மேலப்படையூர் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் மேகநாதன் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கிற திருநாண்டார் கோயில் ஒன்றிய சிவகுமார் அவர்களே, மெய்யப்பன் அவர்களே, செட்டியாபட்டி முத்து அவர்களே, அருண் அவர்களே, கோட்டூர் சரவணன் அவர்களே, மலையப்பன் அவர்களே, திருமயம் சுரேஷ் அவர்களே, பாப்பாம்பட்டி ராமசாமி அவர்களே, குளிக்கரை சந்திரன் அவர்களே, ஏவிஎம் வெள்ளச்சாமி அவர்களே, கண்ணன் அவர்களே, மகளிரணி தேவி அவர்களே, பதினாறாவது முகாமாக இந்த முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே நம்முடைய புதுக்கோட்டை மாவட்டத்திலே பதினைந்து முகாம்கள் நடைபெற்றிருக்கின்றன. அந்த பதினைந்து முகாம்களிலே பங்கேற்ற மொத்த மருத்துவ பயனாளிகளுடைய எண்ணிக்கை இருபத்தி ரெண்டாயிரத்தி முன்னூற்றி பதிமூணு. அதாவது ஒரு முகாமுக்கு குறைந்தபட்சம் ஆயிரத்தி ஐநூறு என்கின்ற அளவிலே பங்கேற்றிருக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த திட்டம் எந்த அளவுக்கு ஒவ்வொரு பகுதியிலேயும் இருக்கக்கூடிய மக்களை வெற்றிகரமாக சென்றடைந்திருக்கிறது என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு உதாரணம். இப்பொழுது மக்களிடத்திலே விழிப்புணர்வு அதிகமாக இருக்கிறது. தங்களுக்கு எந்த விதமான வியாதியும் வந்து விடாமல் தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த விழிப்புணர்வு இன்றைக்கு அவர்களை இது போன்ற முகாம்களை நோக்கி வர செய்கின்றது. இது போன்ற முகாம்கள் நடைபெறுகிற காரணத்தால் புதுக்கோட்டை நகரத்துக்கோ அல்லது வேறு பகுதிகளுக்கோ சென்று ஒரு மருத்துவமனையிலே ஒரு நாள் அல்லது இரண்டு நாள் தங்கியிருந்து நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய பல்வேறு பரிசோதனைகளை இந்த ஒரு முகாம் மூலமாகவே நாம் எடுத்துக்கொள்ள முடியும். எனவேதான் மக்கள் நலன் காக்கின்ற தலைவராக விளங்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நலன் காக்கும் ஸ்டாலின் என்கின்ற நல்லதொரு இந்த திட்டத்தை தந்து அதன் மூலமாக மக்களுடைய உயிர் காக்கின்ற அந்த உன்னதமான செயலையும் இன்றைக்கு இந்த அரசு செய்து வருகிறது.
மக்களுக்கு கல்வி அறிவை உருவாக்கி தர வேண்டும், அதற்கான அடிப்படை வசதிகளை உருவாக்கி தர வேண்டும், அதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து தர வேண்டும். இது ஒரு அரசின் கடமை. அந்த வகையிலே இன்றைக்கு இந்தியாவிலேயே உயர்கல்வியிலே முதலிடத்திலே இருக்கின்ற இடமாக, பெண்கள் அதிகமாக உயர்கல்வி படிக்கின்ற மாநிலமாக நம்முடைய தமிழ்நாட்டை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். நோயற்ற வாழ்வு வாழ வேண்டும், அதுதான் குறைவற்ற செல்வம் என்கின்ற அந்த பழமொழிக்கேற்ப நம்முடைய தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எந்த விதமான வியாதிகளாலும் அவர்கள் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது. அந்த வியாதியை வருமுன் கண்டுபிடித்து அதன் மூலமாக உயர் சிகிச்சைகளை எடுத்துக்கொள்வதற்காகத்தான் இந்த உயர் சிகிச்சை முகாம் இங்கே அமைக்கப்படுகிறது. இதற்கு முன்னாலே பரிசோதனைகள் செய்து வருமுன் காப்போம் திட்டத்தின் மூலமாக நமக்கு வியாதிகள் இருந்தால் மருத்துவமனைகளுக்கு அனுப்பி அங்கே அதற்கான தேவையான சோதனைகளை எல்லாம் செய்து அந்த வியாதியை குணமாக்குவதற்கான வழிகளை அன்றைக்கு நாம் செய்தோம். இந்த சோதனைகளை செய்து அவர்களுக்கு தேவையான மருந்துகளை தந்து அதன் மூலமாக அவர்கள் நலன் காக்கின்ற அரசாக, அவர்களுடைய உடல் நலனை காப்பாற்றுகிற அரசாக இந்த அரசு செயல்படுகிறது என்பதற்கு இதுபோல ஆயிரக்கணக்கான மக்கள் வருகிற முகாம்கள் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டிலே தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன என்பதையும் எங்களால் பெருமையோடு சொல்ல முடியும். அந்த அளவுக்கு நம்முடைய தமிழ்நாட்டு மக்களுக்கு விழிப்புணர்வு அதிகமாக இருக்கின்ற காரணத்தாலே தான் இது போன்ற முகாம்கள் வெற்றியடைகின்றன, வெற்றி பெறுகின்றன. அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி தந்திருக்கிற ஒரு முதலமைச்சராகத்தான் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இருக்கிறார்கள். எது வந்தாலும் சந்திப்போம் என்கின்ற அந்த தைரியம் மிக்க ஒரு முதலமைச்சராக அவர் இருக்கின்ற காரணத்தாலே எதையும் என்னாலே மக்களுடைய நலனுக்காக எடு-, எதிர்த்து போராட முடியும், நலன் காப்பதற்காக நான் எந்த போராட்டத்துக்கும் தயார் என்று சொல்லுகிற ஒரு முதலமைச்சரை இந்தியாவிலே தமிழகம் பெற்றிருக்கிறது. எனவேதான் இன்றைக்கு தமிழகம் தலை நிமிர்ந்து நிற்கின்றது. மற்ற மாநிலங்களெல்லாம் இன்றைக்கு அண்ணாந்து பார்க்கின்ற அளவுக்கு பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து வந்திருக்கிற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மக்கள் நலன் காக்கின்ற இந்த அரிய செயலையும் செய்து அதன் மூலமாக மக்கள் நோயற்ற வாழ்வு வாழ்வதற்கான வழிவகைகளை இன்றைக்கு தந்து கொண்டிருக்கின்றார். எனவே மக்கள் அனைவரும் நலன் காக்கும் ஸ்டாலின் என்கின்ற இந்த திட்டத்தின் மூலமாக நீங்கள் அனைவரும் பயனடைய வேண்டும், உடல் நலனை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
Sir sir sir.
நிவேதா அவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படுகிறது. தேவப்பிரியா ஒய்ஃப் ஆஃப் ரஞ்சித்குமார் நகரப்பட்டி அவர்களுக்கு நகரத்துப்பட்டி அவர்களுக்கு நியூட்ரிஷனல் கிட் வழங்கப்படுகிறது. ஷாலினி ஒய்ஃப் ஆஃப் பாண்டியன் நகரத்துப்பட்டி அவர்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கப்படுகிறது. சித்ரா ஒய்ஃப் ஆஃப் சுந்தரராஜ் நகரத்துப்பட்டி அவர்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கப்படுகிறது. லாவண்யா ஒய்ஃப் ஆஃப் கார்த்தி லம்பலக்குடி அவர்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கப்படுகிறது. சுபாஷினி ஒய்ஃப் ஆஃப் முத்துக்கருப்பன் சொக்கநாதப்பட்டி அவர்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்க. பழனிசாமி ஐம்பத்தி ரெண்டு பட்டணம் குளத்துப்பட்டி திருமயம் தாலுகா. சுரேஷ் கோணாப்பட்டு திருமயம் தாலுகா. சர்மிளா ஒய்ஃப் ஆஃப் உதயசங்கர் வெள்ளிப்பட்டி.
இந்த திருமயம் வட்டார பொது சுகாதாரத்துறை அனைத்து பணியாளர்.
எதுக்காக பார்க்க வந்திருக்காங்கம்மா? திரும்பி ஐயா, நீங்க மூணு சக்கர வண்டி ஸ்கூட்டி வாங்குறதுக்கு விண்ணப்பம் கொடுத்துருக்கீங்களா? யார் வந்திருக்கீங்க? வாங்க. மனு கொடுத்துருக்கீங்களா? எங்க இருக்கு மனு? எங்க இருக்கு? ஒன்றும் வாங்கிட்டீங்களா?